வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம TNPSC group 4 தேர்வுக்கான தமிழ் இலக்கணம் நூல் மற்றும் நூலாசிரியர்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது TNPSC group 4 சிலபஸில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கணம், அதில் வந்து நூல் மற்றும் நூலாசிரியர் சம்மந்தப்பட்ட வினாக்கள்லாம் வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 1 தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம 10 பாட்டு, 8 தொகை, 18 கீழ்கணக்குடைய ஆசிரியர்கள் மற்றும் அந்த நூலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Sparkல வந்து ஆன்லைன் மார்க் டெஸ்ட் வச்சுருக்கோம். ஸோ 5 டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் 200 ரூபா பே பண்ணுறது மூலமாக உங்களால் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து வாங்க முடியும். மேலும் வந்து இந்த எக்ஸாம்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் டேட் வந்து பார்த்திங்கன்னா 12 மே. ஸோ அதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிபேயில் வந்து நீங்கள் உங்களுடைய அமௌண்ட்டை பே பண்ணிட்டு உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எட்டு தொகை. எட்டு தொகை நூல் வந்து பார்த்திங்கன்னா நற்றிணை. இந்த நூலை வந்து தொகுத்தவர் பேரும் தெரியல. மேலும் தொகுப்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. அடுத்ததாக வந்து குறுந்தொகை. இந்த குறுந்தொகை நூலை வந்து தொகுத்தவர் வந்து பூரிக்கோ. மேலும் தொகுப்பித்தவர் பெயர் வந்து தெரியவில்லை. அடுத்ததாக ஐங்குறுநூறு. இந்த ஐங்குறு நூலை வந்து தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். மேலும் தொகுப்பித்தவர் யானை கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. அடுத்ததாக பதிற்றுப்பத்து. இந்த பதிற்றுப்பத்து நூலை தொகுத்தவர் பேர் தெரியவில்லை. மேலும் தொகுப்பித்தவர் பேரும் தெரியவில்லை. அடுத்ததாக பரிப்பாடல். பரிப்பாடல் நூலை தொகுத்தவர் பேரும் தெரியவில்லை மற்றும் தொகுப்பித்தவர் பேரும் தெரியவில்லை. அடுத்ததாக கலித்தொகை. கலித்தொகை நூலை வந்து தொகுத்தவர் நல்லாத்துவனார். மேலும் இந்த நூலை தொகுப்பித்தவர் பேர் வந்து தெரியவில்லை. அடுத்ததாக அகநானூறு. இந்த அகநானூறு நூலை தொகுத்தவர் உருத்திர சன்மனார். மேலும் தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. அடுத்ததாக புறநானூறு. இந்த நூலை தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. மேலும் தொகுப்பித்தவர் பெயரும் தெரியவில்லை. அடுத்ததாக 10 பாட்டு நூல்கள். இந்த 10 பாட்டு நூல்களை வந்து பார்த்திங்கன்னா 3 அகநூல்கள் இருக்குது, 2 புறநூல்கள் இருக்குது, மீதி எல்லாமே வந்து ஆற்றுப்படை நூல்கள் தான். ஸோ அது என்னென்னு தெரிஞ்சுப்போம். முதன்மையாக வந்து குறிஞ்சிப்பாட்டு. இந்த நூலை இயற்றிய ஆசிரியர் பெயர் வந்து கபிலர். அடுத்தது முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டை இயற்றிய ஆசிரியர் நப்பூதனார். அடுத்ததாக பட்டினப்பாலை. இந்த நூலை இயற்றியவர் கடியலூர் உருத்திர கண்ணனார். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மலைப்படுகடாம் அல்லது கூத்தாற்றுப்படை அப்படின்னு சொல்லி அழைக்கலாம். ஸோ இந்த நூலை இயற்றியவர் வந்து பெருங்கௌசிகனார். திருமுருகாற்றுப்படை. இந்த நூலை இயற்றிய ஆசிரியர் நக்கீரர். அடுத்தது பெருநாராற்றுப்படை. இந்த நூலை இயற்றிய ஆசிரியர் முடதாம கண்ணியர். அடுத்ததாக சிறுபாணாற்றுப்படை. இந்த நூலை இயற்றியவர் நல்லூர் நத்தனார். மேலும் பெருநாராற்றுப்படை. இந்த நூலை இயற்றிய ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்ததாக மதுரை காஞ்சி. இந்த நூலை இயற்றியவர் பெயர் மாங்குடி மருதனார். கடைசியாக நெடுநல்வாடை. இந்த நூலை இயற்றியவர் நக்கீரர். ஸோ இங்கே கொடுக்கப்பட்டிருக்க அனைத்து நூல்களும் வந்து 10 பாட்டு நூல்களாக வந்து கருதப்படுது. இதுக்கு முன்னாடி கொடுத்த இந்த நூல்கள் அனைத்துமே வந்து 8 தொகை நூல்களாக வந்து கருதப்படுது.
கடைசி நம்ம பார்க்க போகிறது 18 கீழ்கணக்கு நூல்கள். முதன்மையாக வந்து நாலடியார். இந்த நூலை இயற்றியவர் சமண முனிவர். அடுத்ததாக நான்மணிக்கடிகை. இந்த நூலை இயற்றியவர் விளம்பி நாகனார். மூன்றாவதாக இன்னா 40. இந்த நூலை இயற்றியவர் ஆசிரியர் கபிலர். நான்காவதாக திரிகடுகம். இந்த நூலை இயற்றியவர் நல்லாதனார். அடுத்ததாக ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை நூலை இயற்றிய ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். மேலும் பழமொழி. இந்த நூலை இயற்றியவர் மூன்றுரையரனார். அடுத்ததாக சிறுபஞ்ச மூலம் இயற்றியவர் காரியாசான் ஏலாதி கனி மேதாவியார். மேலும் திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். அடுத்ததாக ஐந்திணை 50. இந்த நூலை இயற்றியவர் மாறன் பொறையனார். இறுதியாக திணைமொழி 50. இந்த நூலை இயற்றியவர் கண்ணன் சேந்தனார். அடுத்ததாக ஐந்திணை 70. இந்த நூலை இயற்றியவர் மூவாதியார். மேலும் திணை மாலை 150. இந்த நூலை இயற்றியவர் கனி மேதாவியார். மேலும் முதுமொழி காஞ்சி நூலை இயற்றியவர் மதுரை கூடலூர் கிழார். மேலும் கைநிலை இந்த நூலை இயற்றியவர் புல்லங்காடனார். அடுத்ததாக கார் 40. இந்த நூலை இயற்றியவர் மதுரை கண்ணங்கூத்தனார். மேலும் களவழி 40. இந்த நூலை இயற்றியவர் பொய்கையார். மேலும் இந்நிலை இந்த நூலை இயற்றியவர் பொய்கையார். இறுதியாக இனியவை 40. இந்த நூலை இயற்றியவர் பூதஞ்சேந்தனார். ஸோ இது முன்னாடி வந்து இன்னா 40 அப்படின்னு இருக்கும், இது வந்து இனியவை 40. ரெண்டுக்கும் இருக்க வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஸ்பார்க்கோட இதர படைப்புகள் think positive Tamil YouTube channel உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன்ஸும் பார்த்து பண்ணிங்க. அந்த நாலேஜ் தமிழ் யூடியூப் சேனல் நம்மளுடைய இன்னொரு சேனல். இதில் வந்து லா சம்மந்தப்பட்ட ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் சம்மந்த வீடியோஸ்லாம் இருக்குது, பார்த்து போயிடாதீங்க. இறுதியாக ஈஸி இங்கிலீஷ் தமிழ் உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது, பார்த்து போயிடாதீங்க. இந்த சேனலை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. ஞானம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த லிங்கை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் then நம்மளுடைய சேனலை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்துங்க. அண்ட் இந்த வீடியோஸையும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது நம்மளுடைய Telegram Group Link கீழே கொடுத்துருக்கேன், அந்த குரூப்பை ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் then WhatsApp group லிங்க்கும் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாரும் குரூப் லிங்க் ஜாயின் பண்ணிக்கோங்க. And then Facebook group link கொடுத்துருக்கேன், அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எதனா நோட்டிஃபிகேஷனாக இருந்தால் நாங்கள் அதில் அனுப்புவோம். ஸோ பார்த்து போய் நடிங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன். டமக்கு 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 டம டம டம.